கோலிவுட்டில் அதிகமாக கிசுகிசுக்கப்பட்ட ஜோடிகளில் ஒன்று Vishal Varalakshmi. Varalaxmi-க்கு கடந்த வருடம் அவருடைய நீண்ட நாள் நண்பரான நிக்கோலாயுடன் திருமணம் நடைபெற்றுச்சு. இந்த நிலையில மதகஜ ராஜா படத்தின் வெற்றி விழாவில் Vishal Varalakshmi பற்றி முதல் முறையாக மனம் திறந்து பேசியிருக்காரு. Vishal மற்றும் வரலட்சுமி காதலில் இருப்பதாகவும் திருமணம் செய்து கொள்ள போவதாகவும் சில வருடங்களுக்கு முன்பு செய்திகள் வெளியாச்சு. பின்னர் நடிகர் சங்க தேர்தல் பிரச்சனையில சரத்குமார் மற்றும் Vishal-க்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இதனால வரலட்சுமி உடனான காதலும் முடிவுக்கு வந்ததா சொல்லப்பட்டுச்சு. வரலட்சுமி தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வளர்ந்து வரும்போது Vishal ஆந்திராவை சேர்ந்த துணை நடிகை ஒருவருடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். பின்னர் ஒரு சில காரணங்களால் அந்த திருமணம் நிறுத்தப்பட்டுச்சு. இந்த நிலையில மதகஜ ராஜாவின் வெற்றி விழாவில் இத்தனை வருட அன்பான தோழி வரலட்சுமி இப்போது பார்த்தாலும் ஃப்ரிட்ஜில் வைத்தது போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. இருவரும் ஒரே படத்தில் மட்டுமே நடித்திருந்தாலும் கல்லூரியில இருந்தே படித்தது போல் ரொம்பவும் நெருக்கமாக பேசக்கூடியவர். எனக்கு பொதுவாக அழும் பழக்கம் கிடையாது. ஆனால் வரலட்சுமி தெலுங்குல நடித்த அனுமன் படத்தின் ஒரு காட்சியை பார்த்து விட்டு நான் ரொம்பவே அழுதேன். அந்த காட்சிக்கு திரையரங்குலையும் நல்ல வரவேற்பு இருந்தது அப்படின்னு பகிர்ந்திருக்காரு. இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருது.